நீதிபதி சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, செப்டம்பர் டுவெண்ட்டி டூவில் அவருக்கு பெயில் ரிஜெக்ட் பண்ணாங்க. நீங்கள் வந்து கீ விட்னஸஸ் எல்லாம் வந்து செட்டில், அவங்க கூட பணத்தை செட்டில் பண்ணுறீங்க, வாங்கிற பணத்தெல்லாம் திருப்பி கொடுத்துட்டீங்க.
ம். ம்.
ஸோ அந்த கேஸை வந்து நீங்கள் ஓரளவுக்கு உள்லாத பண்ண பார்த்தீங்க, விட்னஸ்லாம் கலைச்சின்ற மாதிரி ஒரு விஷயம்.
ஆமா.
பெயிலில் விட்ட பிறகு இதுவரையும் போன வாரமே நீங்கள் விசாரிக்கிற வரையும் அவர் வந்து ஏதாவது சாட்சிகளை கலைக்கிற வேலையில் ஈடுபட்டாரா, அந்த மாதிரியான ஏதாவது ஆதாரம் இருக்கான்றதுக்கு எதுவும் இல்லை.
ம். ம்.
ஆக்சுவலாக அந்த தனிநபர் சுதந்திரம் அடிப்படையில் வெளில விட்டீங்க, அப்போ இந்த சுதந்திரம் அஃபெக்ட் ஆகுது இல்லை, அமைச்சராக ஆகிறதுக்கான அந்த சுதந்திரம் அஃபெக்ட் ஆகுது இல்லை.
ம். ம்.
அவர் இன்னும் குற்றம் சாட்டப்பட்டவர் நிலையில் தான் இருக்கார்.
ஆமா.
அதனால குற்றவாளி கிடையாது, குற்றம் நிரூபிக்கப்பட்டவர் கிடையாது. ரெண்டாயிரம் சாட்சிகள் நீங்கள் விசாரிச்சு முடிகிறதுக்கு பத்து பதினஞ்சு வருஷம் ஆகும். இந்த ஜட்ஜி இல்லை, எந்த ஜட்ஜி வந்தாலுமே அந்த லைன் எடுப்பாங்கல்ல, அவர் அமைச்சர் ஆகிட்டாரு சாட்சியை கலைப்பாரு.
ம். ம்.
ஆனால் அமைச்சர் ஆகிட்டா மட்டும்தான் சாட்சியை கலைப்பாரா? விமர்சிக்கிறதுன்றது இல்லை, விவாதிக்கலாம்.
ம்.
உள்நோக்கம் அவர் கிடையாது, உள்நோக்கம் நீதிமன்றத்துக்கு உள்நோக்கம் இல்லை.
ம்.
பட் ஆனால் விவாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா இது மாறுது. ஏன்னா இவருக்கு மட்டும் இது அப்ளை ஆகுது இல்லை. பொன்முடி வந்து கட்சியை விட்டுலாம் போக மாட்டார், கட்சிக்கு எதிராக எதுவும் பண்ண மாட்டார். ஆனால் அவர் ஆர்வம் இல்லாமல் இருப்பார்ல.
ஆமா.
அப்போது அங்கே அவங்க ஜாதிக்காரங்கிட்ட இன்டெரக்டா நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு என்ன வேணால் பண்ணிக்கோங்க, நான் ஒன்றும் இனிமேல் கேன்வாஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாருன்னா, நேரடியாக என்ஃபோர்ஸ்மெண்ட் ஸ்கேனரில் இருக்கிறவங்க நேரு இருக்காரு, அனிதா ராதாகிருஷ்ணன் இருக்காரு, இவங்களாம் என்ஃபோர்ஸ்மெண்ட் ஸ்கேனரில் இருக்காங்க.
ம். துரைமுருகன் இருக்காரு.
அமித்ஷாவுக்கு வந்து அதிமுக ஊழலை டிஃபெண்ட் பண்ணணும், பழனிசாமிக்கு வந்து பாஜக தமிழ்நாட்டுக்கு செய்கிற துரோகத்தை டிஃபெண்ட் பண்ணணும்.
ம். ஓகே.
ஒருத்தருக்கு ஒருத்தர் டிஃபெண்ட் பண்ண வேண்டிய லெவலில் தான் இருக்காங்க.
Tamil Vox நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு Priyan அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், செந்தில் பாலாஜியை வந்து திரும்பவும் அமைச்சர் ஆவாரு. இவர் நீதிபதியோடைய பதவி காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் அவர் அமைச்சராகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீதிமன்றம் வந்து இவ்வளவு இந்த இந்த முடிவு தவறான முடிவு, ஒரு அமைச்சர் ஆகணுமா வேணாமான்னு சொல்ற அதிகாரம் நீதிமன்றத்துக்கு இல்லை அப்படின்னு திரும்ப ஒரு வாதங்கள் தொடர்ச்சியா வைக்கப்படுது. அமைச்சர் ஆக்குறதுக்கு எந்த தடையும் இல்லை அப்படின்னு ஒரு வாதம் வைக்கப்படுது. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, அதாவது வந்து செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கொடுத்த பிறகு அவர் வந்து ரெண்டு மூணு நாள் அமைச்சராகிறார்.
ம். ம்.
அமைச்சரான பிறகு ஒரு கேஸ் போகிறது. அவர் அமைச்சராகிற அமைச்சராகிறதுனால வந்து சாட்சிகளெல்லாம் கலைப்பார்.
ம்.
ஸோ அவர் அமைச்சர் பதவியிலிருந்து ரிமூவ் பண்ணணும், அதுக்கு வந்து ஆர்டர்ஸ் கொடுக்கணும்னு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறாங்க. என்ஃபோர்ஸ்மெண்ட்டும் கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு விஷயத்தை கையில் எடுத்து அவங்களும் அதுக்கு சப்போர்ட்டாக போகிறாங்க. அந்த இதே சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா சாட்சிகள் யாரும் வந்து சாட்சி சொல்ல வர்றது வர வரலை, ஆக்சுவலாக வரல, விட்னஸ் வரல, விட்னஸ் யாரும் வரல அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தது.
வரல. ம். தடுக்கிறாங்கன்னு சொன்னாங்க. ம்.
ஆனால் செந்தில் பாலாஜியை பொறுத்த மட்டும் அவர் ஒழுங்காக கோர்ட்டில் அட்டன் பண்ணின்னு ஒழுங்காக இருந்தார்.
ம்.
அந்த மூணு விதமான கேஸ் இருக்குது. அதில் வந்து வந்து கண்டக்டர் டிரைவருக்கு இது துட்டு வாங்கினது ஒன்று, தொழில்நுட்ப பணியாளர்களுக்கு துட்டு வாங்கினது, இன்னொன்று கொஞ்சம் இன்ஜினியரிங் லெவலில் கொஞ்சம் ஹையர் லெவலில் பணம் பணியம் பணம் வாங்கினது.
ஆ, பணி நியமனம். ம்.
மொத்தம் ரெண்டாயிரம் பேருக்கு மேலே இருக்காங்க அதில் அந்த கேஸ் ரெண்டாயிரம் பேருக்கு மேலே இருக்காங்க.
ஆமா சாட்சிகள்
ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது அவர் அமைச்சர் ஆகிட்டார். அவர் ஆக்சுவலாக அமைச்சரான பிறகு அவர் ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து செந்தில் பாலாஜி ஒரு முக்கியமான தேவையாக இருக்கார் அவர்.
அமைச்சர்.
ஸோ அவர் நல்ல அமைச்சராகவும் இருக்கார், நல்ல எஃபிஷியண்ட்டாக ஃபங்க்ஷன் பண்ணுறாரு, கட்சிக்கு நல்லா உழைக்கிறாரு, கட்சிக்கு வெற்றியை தேடி தந்திருக்காரு.
ம்.
ஸோ அவரை வந்து கொஞ்சம் என்கரேஜ் பண்ணணும்னு அமைச்சர் ஆக்கிட்டார் அவர். இது வந்து இப்போ வந்து அரசியல் ரீதியாக செந்தில் பாலாஜியோட இம்பார்ட்டன்ஸ் இருக்குல்ல கொங்கு மண்டலத்தில், அது ஒரு பக்கம் நம்ம பார்த்துக்கலாம்.
ஆமா சார். ம்.
இன்னொரு பக்கம் இந்த கேஸ் போச்சு இல்லையா, பெயிலை ரத்து பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம் போகும்போது போன வாரம் விசாரணைக்கு வந்தபோது அந்த பர்திவாலா பெஞ்சில் விசாரணைக்கு வந்தபோது நீதிபதி சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, செப்டம்பர் டுவெண்ட்டி டூவில் அவருக்கு பெயில் ரிஜெக்ட் பண்ணாங்க.
ம்.
அப்போ ரிஜெக்ட் பண்ணும்போது அப்போ சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து கீ விட்னஸஸ் எல்லாம் வந்து செட்டில், அவங்க கூட பணத்தை செட்டில் பண்ணுறீங்க, வாங்கிற பணத்தெல்லாம் திருப்பி கொடுத்துருக்கீங்க.
ம். ம்.
ஸோ இந்த கேஸை வந்து நீங்கள் ஓரளவுக்கு உள்லாத பண்ண பார்த்தீங்க, விட்னஸ்லாம் கலைச்சின்ற மாதிரி ஒரு விஷயம்.
ஆமா.
அதாவது அவருடைய கடந்த கால எக்ஸ்பீரியன்ஸு, உங்களோட பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸை பார்க்கும்போது நீங்கள் சாட்சியங்களே அந்த அந்த சமயத்தில் செப்டம்பர் டுவெண்ட்டி டூ கலைக்கிற மாதிரியான விஷயங்கள் எங்களுக்கு தெரியுது.
நீங்க சாட்சிகளை கலைக்க ட்ரை பண்றீங்க. ம். ஆ.
அதனால் உங்களுக்கு வந்து நாங்கள் கிளியராக நீங்கள் அமைச்சராக இல்லாத இருந்ததுனால தான் உங்களுக்கு ஜாமீன் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொடுத்தோம்.
ம். ம்.
ஸோ இப்போ நீங்கள் தீர்மானிச்சுக்கோங்க, அமைச்சரா இல்லை பெயிலா.
ஜாமீனா. ம்.
அப்போது ஒரு குரூஷியலான ஒரு கேள்வி, கழுத்தில் கத்தி வைக்கிற மாதிரியான ஒரு கேள்வி வச்சுக்கோங்களேன். ஆனால் நீங்கள் இப்போ ஜாமீனில் விடும்போது அவர் வந்து வந்து சாட்சிகளை அவர் வந்து அமைச்சராகக்கூடாதுன்னு சொல்லி ஜாமீனில் விடல, அமைச்சராக இல்லாத இருந்தால் தான் ஜாமீனில் விட்டேன். அது தவிர அடிப்படை சுதந்திரம் பிரிவு எண் இருபத்தொன்று அரசியல் சட்டம் அதன்படி விட்டோம்.
ம்.
பல மாதங்கள் நீங்கள் சிறையில் இருக்கீங்க, உங்கள் அடிப்படை உரிமை பாதிக்குது, அதனால் விட்டோம் அப்படின்றாங்க. பட் நம்மளுடைய கேள்வி என்னன்னா, நீங்கள் செப்டம்பர் டுவெண்ட்டி டூவில் அவர் சில பேரோட செட்டில் பண்ண பார்த்தாரு, அந்த உயர்நீதிமன்றம் ஒத்துட்டாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் தான் அந்த கேஸ் ஆகி உச்சநீதிமன்றம் போது பணம் வாங்கிட்டு வாங்கினவங்கள்ட்ட பணத்தை வாங்கினவங்கள்ட்ட பணத்தை திருப்பி கொடுக்குறது.
ம்.
ஸோ நீங்கள் பழைய விஷயத்தை சொல்லி தான் நீங்கள் வந்து அந்த இவர் வந்து சாட்சிகளை கலைப்பாருன்ற மாதிரியான ஆங்கிளுக்கு போனீங்க.
கேஸ் முடிச்சுவீங்க. பெயில ரத்து.
ஆனால் பெயிலில் விட்ட பிறகு இதுவரையும் போன வாரமே நீங்கள் விசாரிக்கிற வரையும் அவர் வந்து ஏதாவது சாட்சிகளை கலைக்கிற வேலையில் ஈடுபட்டாரா, அந்த மாதிரியான ஏதாவது ஆதாரம் இருக்கான்றதுக்கு எதுவும் இல்லை ஆக்சுவலாக.
ம். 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 ஆனா இடி தரப்புல ஒரு சாட்சிகளை கொடுத்தாங்க, அவர் சாட்சி வரவே விட மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வச்சு.
இல்லைங்க இல்லை. ஆ அதான் அந்த பாயிண்ட் தான். யாரும் வந்து அந்த மாதிரி சாட்சியங்கள் இருக்கா இல்லைன்னா விட்னஸ் பாக்ஸுக்கு விட்னஸ் யாரும் வரல அப்படின்னு கபில் சிபல் சொல்லும்போது பர்திவாலா ஜட்ஜி சொல்கிறாரு, நீங்கள் யாரையும் வரவிடாமல் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னு அவர் சொல்கிறார்.
ஆ. ம். ம்.
இது வந்து அப்போது ஜட்ஜி வந்து ஓப்பன் கோர்ட்டில் சொல்கிறார், விட்னஸ் யாரையும் வரவிடாமல் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்றார். அது வந்து செந்தில் பாலாஜி நேரடியாக பண்ணாரா வேற யாராவது பண்ணாங்களா நமக்கு தெரியாது.
ம்.
விட்னஸ் வரலன்றது உண்மை, அது நீங்கள் தான் பண்ணீங்கன்னு ஜட்ஜ் சொல்கிறார்.
ம். ம்.
இப்போ ஜட்ஜி வந்து ஒரு ஒரு முடிவு எடுத்துட்டார். அதாவது இவர் வெளியில் இருக்கிறதுனால வந்து அமைச்சராக இருக்கிறதுனால அவர் கலைச்சா மாதிரியான சாட்சிகள் எதுவும் இல்லை.
ம். இல்ல. ம். ஸோ நீதிபதி ஆனா ஒரு முடிவுக்கு வந்துட்டாரு.
பட் ஜட்ஜி ஒரு நீதிபதி வந்து ஒரு இவர் வெளியில் இருந்தால் இவர் சாட்சிகளை கலைப்பார்னு ஒரு நீதிபதிக்கு ஒரு ஃபேமான ஒரு ஒப்பீனியன் இருக்குது ஆக்சுவலாக.
ம். ம்.
அதனால வந்து அவர் அந்த மாதிரி ஒரு கேள்வியை கேட்டார். பட் ஆனால் இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ ஹேமந்த் சோரன் இருக்கார், ஜார்க்கண்ட் சிஎம், அவரும் அது மாதிரி தான் வெளில வந்திருக்காரு. வேறு பல மாநிலங்களில் பல அதிகாரிகள் வந்திருக்காங்க, பல அரசியல்வாதிகள் வந்திருக்காங்க, தொழிலதிபர்கள் வந்திருக்காங்க.
ம்.
எல்லாருமே பல மாதங்கள் சிறையில் இருந்துட்டு என்ஃபோர்ஸ்மெண்ட்டோட இந்த பிஎம்எல்ஏ ஆக்ட் படி பல மாதங்கள் சிறையில் இருந்துட்டு வெளில வந்திருக்காங்க.
ம்.
ஏன் பெரும்பாலானோர் வந்து பிரிவு எண் இருபத்தொன்னு கீழே தான் அந்த தனிநபர் சுதந்திரம் அஃபெக்ட் ஆகுதுன்ற அடிப்படையில் தான் வந்து ஜாமீன் கொடுக்குறாங்க.
ம். விடுக்கிறாங்க.
இவருக்கும் அதுதான் கொடுக்குறாங்க.
ம்.
அதனால இவரை வந்து நீங்கள் வந்து அந்த மாதிரி கொடுத்துட்டு இப்போ வந்து அவர் வந்து அமைச்சர் ஆகக்கூடாதுன்னா அவர் ரெண்டு வருஷமோ இல்லை அதற்கு மேற்பட்ட தண்டனையோ பெறலை எதுவுமே ஆக்சுவலாக.
ம்.
அப்படி பெற்றிருந்தால் அவர் தடையை, அது வந்து அவருக்கு ஒரு தடையாக இருக்கும் அமைச்சர் பதவி பெறறதுக்கு.
ம். ம். ம்.
ரெண்டாவது வந்து ஒரு எம்எல்ஏவாக இருக்கார், அமைச்சராகிறதுக்கு எம்எல்ஏ குவாலிஃபிகேஷன் போகிறோம். ரெண்டாவது ஒரு அமைச்சர் வந்து முதலமைச்சர் நினைச்சா யாரை வேணா அமைச்சராக போடலான்ற ஒரு விஷயம் இருக்கு.
அமைச்சராக, அது முதலமைச்சர் அதிகாரம்.
ஆமாம், அதிகாரம் இருக்குது.
ம்.
ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும்போது இப்போது பர்சனல் லிபர்ட்டினா அப்போ அவர் வந்து இந்த கேஸ் முடியறதுக்கு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் அதை வச்சுக்கோங்க.
ம்.
அப்போ அது வரையும் ஒரு அமைச்சராக நீடிக்க அமைச்சராக வரவே முடியாதா?
ஆஹ் இந்த வழக்கு முடிச்சு வைக்கும் போது கபில் சிபல் அந்த கேள்வியை வைக்கிறாரு, வைக்கிறாரா அப்படின்னு கேட்கிறாரு.
அமைச்சராக வர முடியாதா? அமைச்சராக வர முடியாதுன்னு ஒரு கே அப்போ அப்போ அங்கே அவருடைய சுதந்திரம் அஃபெக்ட் ஆகுதா இல்லையா?
ம். ம்.
அந்த தனிநபர் சுதந்திரம் அடிப்படையில் தான் வெளில விட்டீங்க. அப்போ இந்த சுதந்திரம் அஃபெக்ட் ஆகுது இல்லை, அமைச்சராக ஆகிறதுக்கான அந்த சுதந்திரம் அஃபெக்ட் ஆகுது இல்லை.
ம். ம்.
அவர் இன்னும் குற்றம் சாட்டப்பட்டவர் நிலையில் தான் இருக்கார்.
ஆமா.
அதனால குற்றவாளி கிடையாது, குற்றம் நிரூபிக்கப்பட்டவர் கிடையாது.
ம்.
அப்போ நீங்கள் சாட்சிகளை கலைப்பார்ன்ற ஒரு அடி, அப்போ ரெண்டாயிரம் சாட்சிகள் நீங்கள் விசாரித்து முடியறதுக்கு பத்து பதினஞ்சு வருஷம் ஆகும். அது வரையும் அவர் அமைச்சர் பதவி இல்லாத இருக்கணும். அப்போ அவர் அடிப்படை உரிமையை பறிக்கிற மாதிரி இருக்குல்ல.
ம். ம்.
அதனால் அந்த பாயிண்ட்ல வந்து இந்த விஷயங்களை வந்து கொண்டு போவாங்க, மறுபடியும் கொண்டு போவாங்க.
ம்.
கொண்டு போய் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
ப்ராபப்ளி ஜட்ஜின்னு சொல்லுவார், ஆறு மாதத்துக்குள்ள விசாரணையை முடிக்கணும் அந்த மாதிரி ஏதாவது சொல்லுவார். ஆனால் அதெல்லாம் ந நடைமுறையில் சாத்தியமாக இருக்காது. அதெல்லாம் ஆக்சுவலாக
ஆனா இந்த நீதிபதி இந்த மந்த் இருபத்தி நாலோட ரிட்டையர்ட் ஆகிறாரு, பல்தி ரிட்டையர்ட் ஆகிறாரு.
பர்திவாலா ரிட்டையர் ஆகிறார்.
ஸோ அதுக்கப்புறம் புது நீதிபதி வரும்போது ஏற்கனவே இருக்கிற இன்னொரு நீதிபதி பிளஸ் புது நீதிபதி திரும்பவும் கேஸை ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிச்சு விசாரிக்கணும். அப்போ நீங்க மெரிட் ஆஃப் the கேஸ்க்குள்ள போகும்போது இன்னொரு ஆறு ஏழு மாசம் இழுக்கும்போது தேர்தலே வந்துரும். ஸோ இப்போ வந்து அவர் அமைச்சர் ஆக்கிடலாம், கட்ஸா பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை சொல்றாங்க.
இல்லை, அப்படி இது ஜட்ஜை பொறுத்த விஷயம்னு நான் நினைக்கிறேன். இப்போ இந்த ஜட்ஜி வந்து இது மாதிரி சொல்லிட்டாரு, ஒரு ரிசைன் பண்ண வேண்டிய கட்டாயம் வந்துடுது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
ம். ம்.
இவர் ரிட்டையர் ஆகிட்டார், இன்னொரு ஜட்ஜி வந்தாலுமே அவர் வந்து அமைச்சராக்கினா பரவாயில்லன்னு அவர் சொல்லுவார் நான் எதிர்பார்க்குறேன்.
ஓகே,
ஏன்னா ஏற்கனவே ஒரு ஜட்ஜி வந்து ஒரு கண்டிப்பான ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டார்.
எடுத்துட்டாரு. ம்.
அதனால் இப்போ அஃப்கோர்ஸ் என்ஃபோர்ஸ்மெண்ட் சொன்ன பல விஷயங்கள் சொன்னபோது அவருக்கு மேலும் பல கண்டிஷன்ஸ்லாம் போடணும்னு சொன்னபோது அவர் ஜட்ஜி தெளிவாக முடியாதுன்னு சொன்னது மட்டும் இல்லாமல் அவர் அமைச்சரானா மீண்டும் எங்ககிட்ட என்கிட்ட வாங்க, அவர் அமைச்சரானா மீண்டும் வாங்க அப்படின்னு.
முடியாதுன்ட்டார், முடியாதுன்ட்டார். வாங்க, அமைச்சர் ஆகக்கூடாதுங்கிற உத்தரவு நீதிமன்றம் கொடுக்க முடியல.
ஆமாம், முடியாது முடியாது சார்.
ம். ம்.
எப்படி அவர் அமைச்சராக கூடாது, அமைச்சரானா மீண்டும் வாங்க அப்படின்னு.
ம். ம்.
அப்போ அவர் அமைச்சரானா மீண்டும் வாங்கன்னா இந்த ஜட்ஜி இல்லை, எந்த ஜட்ஜி வந்தாலுமே அந்த லைன் எடுப்பாங்கல்ல. அவர் அமைச்சர் ஆகிட்டாரு, சாட்சியை கலைப்பாரு.
ம். ம்.
ஆனால் அமைச்சர் ஆகிட்டா மட்டும்தான் சாட்சியை கலைப்பாரா? இப்போ சங்கராச்சாரியார் கேஸில் சாட்சிகள்லாம் எப்படி பல்ட்டி அடிச்சாங்க, டாக்ரிஷன் கேஸில் சாட்சிகள்லாம் எப்படி பல்ட்டி அடிச்சாங்க.
Correct sir. Correct.
ஸோ அதனால் பல்ட்டி அடிக்கிறதுனா பல கேஸில் பல சாட்சிகள் பல்ட்டி அடிக்க தான் செய்கிறாங்க.
ம்.
அதனால் செல்வாக்கு மிக்க அமைச்சராக இருந்தால் தான் பல்ட்டி அடிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ யாருக்குமே இல்லாத ஒரு ச கண்டிஷன் வந்து செந்தில் பாலாஜிக்கு மட்டும் ஏன் அப்ளை பண்ணணுன்ற ஒரு கேள்வி எழுதுல.
ம்
அது வந்து கண்டிப்பாக ஒரு நியாயமான, அவரோட பார்வையிலேருந்து நியாயமான கேள்வியாக இருக்கும். நம்ம இது மாதிரி சொன்னோம் வச்சுக்கோங்களேன், நம்ம ஏதோ ஊழலுக்கு ஆதரவு தெரிவிக்கிற மாதிரியும் அறிவாலயம் கொத்தடிமைன்னு பேசுவானுங்க எல்லாம்.
ம் ம்
அது நம்ம நியாயத்தை சொன்னாலே எந்த எது நியாயம் அப்படின்னா, அவருக்கு அவரை வந்து நீங்கள் அமைச்சர் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் அவர் அமைச்சரான சாட்சிகளை கலைப்பாருன்றீங்க, அமைச்சரானா தான் கலைப்பாரானா அந்த கேள்விக்கு பதில் கிடையாது.
ம்
ஸோ இதில் வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து செந்தில் பாலாஜி வந்து கொஞ்சம் அவர் வந்து புறக்கணிக்கப்பட்டிருக்கார், அல்லது அவருடைய அவரை வந்து அவருக்கு அந்த வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்ற விஷயங்கள் இருக்குல்ல, அது இருக்கிறத நம்ம பார்க்குறோம்.
ம் ம்
மறுபடியும் இன்னொரு இவர் ரிட்டையர் ஆகிட்டு இன்னொரு ஜட்ஜி வந்தால் இவங்க மறுபடியும் மந்திரி ஆக்கினாங்க வச்சுக்கோங்களேன், அது ஸ்டாலினுக்கே சரியான நடைமுறையாக இருக்காது. I திங்க் இதோட வந்து ஆமாம் இதோட வந்து அவரை வந்து கட்சி வேலைக்கு பயன்படுத்திட்டு, ஏன்னா இனிமேல் அடுத்த டாஸ்மாக் கேஸ் அவருக்கு என்ன வரும்னு தெரியாது.
ம் தார்மீக ரீதியா. ம் ம் ம்
ஏன்னா இப்போ பழி வாங்குறது ஆரம்பிச்சிட்டாங்க, அடுத்த கட்டம் டாஸ்மாக்கில் போவாங்க, டாஸ்மாக்கில் இவரை கூப்பிட்டு விசாரிப்பாங்க, ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. அப்போது அதில் ஏதாவது பண்ணாங்க வச்சுக்கோங்களேன்.
ம்
அதனால் இவரை வந்து கொஞ்சம் கட்சி வேலையிலே ஈடுபடுத்தி கொங்கு மண்டலத்தில் ஏதாவது ஒரு வேலை கொடுத்தவருக்கு எலெக்ஷன் வேலையை பாருங்கள் பாருங்க அது வரையும் பார்த்துக்கலாம், அடுத்த ஆட்சி வரும்போது நம்ம நம்ம ஆட்சி மறுபடியும் வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறது பெட்டர்.
ம் தேர்தல் முடியிற வரைக்கும் எதுவும் பண்ண வேண்டாம். ம் ம் ம்
ஸோ அதனால் வந்து இந்த ஜட்ஜி ரிட்டையர் ஆகிறது ரிட்டையர் ஆகாதது ஒரு மேட்டர் கிடையாது.
ஆனா என்னன்னா சார், இந்த பிஎம்எல்ஏ ஆக்ட்ல வந்து இதுக்கு முன்னாடி இந்த நீதிபதிகள் ஜாமீனே கொடுக்க முடியாது, ஜாமீன் கொடுக்க இடமே இல்லைன்னு அவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருந்தாங்க. ஆனா இந்த நீதிபதிக்கு வந்து ஒரு பிஎம்எல் ஆக்ட்ல இருபத்தொன்னு பயன்படுத்தி இது மனித உரிமை மீறல், ஜாமீன் கொடுக்கலான்னு அவருக்கு ஒரு வேற ஒரு பார்வை இருந்தது இல்ல. அப்ப புதுசா வர நீதிபதிக்கும் கூட இந்த இடத்துல ஒரு அவர் அமைச்சராக நம்ம எப்படி சொல்ல முடியும், சோ ஒரு அமைச்சராக எந்த தடையும் இல்லையேன்ற அவருக்கும் ஒரு தனி ஒப்பீனியன் பார்வை இருக்கலாம்ல.
இல்லை, இப்போ செந்தில் பாலாஜி அமைச்சர் பதவி ஏற்றுக்கிறதுக்கு
ம்
முதல்ல வந்து இவர் ரிஜெக்ட் பண்ணார்ல கவர்னர், அப்புறம் இவர் தைரியமாக வந்து அமைச்சர் ஆக்கினார்.
கவர்னர் ரிஜெக்ட் பண்ணாரு, அது என்னோட அதிகாரம்னு முதலமைச்சர் சொன்னாரு.
அப்புறம் ஹோம் மினிஸ்ட்ரி வந்து அதை அப்ரூவ் பண்ணிட்டாங்க, சட்ட ரீதியாக அவங்க ஒத்துட்டாங்க.
ம் தடை இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
ஸோ சட்ட ரீதியாக எந்த தடையும் இல்லைன்ட்டாங்க. ஆனால் கோர்ட்டோட பார்வை வேறு விதமாக இருக்குது. ஸோ அதனால் இது வந்து இந்த சம்மந்தப்பட்ட ஜட்ஜி சம்மந்தப்பட்ட விஷயம் செந்தில் பாலாஜிக்கு மட்டுமே ஸ்பெசிஃபிக்காக அப்ளை ஆகிற மாதிரியான ஒரு விஷயமா இருக்கிறத பார்க்கும் பார்க்கும்போது கெஜ்ரிவாலுக்கு வந்து செக்ரட்டரியேட் பக்கமே போகக்கூடாதுன்னு போட்டாங்க.
ம் ஆ ஆனா இவருக்கு அப்படி போடல, நீங்க அமைச்சர் ஆகக்கூடாதுன்னு ஜாமீன் கொடுக்கும்போது எதுவும் மென்ஷன் பண்ணல.
இவருக்கு அப்படிலாம் போடலை, அப்படிலாம் அப்படிலாம் போடலை அப்படிலாம் போடலை.
ம்
சாட்சிகளை கலைப்பீங்க, நீங்கள் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கீங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட்லாம் சொன்னாங்களே தவிர நீங்கள் அமைச்சராக இல்லாதனால தான் ஜாமீன் கொடுத்தோம் அப்படின்னாங்க. அப்போ அமைச்சராக இருந்தால் கொடுத்துருக்க மாட்டாங்க.
ம் ம் அமைச்சரா இருந்தாரு.
ஏன்னா அவர் கொஞ்ச நாள் வந்து இலாக்கா இல்லாத அமைச்சராக கண்டினியூ பண்ணிட்டார்.
ம்
இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா அவருடைய தம்பி அப்ஸ்காண்டா இருந்தார். அவரோட தம்பி அப்ஸ்காண்டா இருந்தனால அதை சொல்லியே கூட என்ஃபோர்ஸ்மெண்ட்டு அவருக்கு பெயில் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி பல மாதங்கள் நீடிச்சாங்க ஆக்சுவலாக வந்து.
ம் ம் ம்
ஸோ அதனால் இதெல்லாம் பார்க்கும்பொழுது ஜட்ஜு மாறினா கூட ஸ்டாலின் அவர்கள் வந்து இவருக்கு வந்து மறுபடியும் அமைச்சர் பதவி கொடுக்கறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது.
அமை
ஏன்னா அடுத்து எந்த கேஸில், ஏன்னா செந்தில் பாலாஜி அரசியல் ரீதியாக ஒரு முக்கியமான நபராக இருக்கிறதுனால, திமுகவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பில்லராக கொங்கு மண்டலத்தில் இருக்கிறதுனால அவரை வந்து ஹார்ம் பண்ணணுன்றது பிஜேபியோட நோக்கம்.
ம். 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 ஓகே.
பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணியோட நோக்கம் என்னன்னா, அவரை வந்து எப்படியாவது தேர்தல் வேலை அங்கேருந்து அங்கேருந்து எடுக்கணும், இல்லை அவர் தேர்தல் வேலை செய்ய விடாமல் பண்ணணுன்றது பிஜேபி.
ம். அங்கிருந்து வெளியே எடுக்கணும்.
நம்ம இதில் கோர்ட்டை சம்மந்தப்படுத்த வேண்டாம், ஆனால் நம்ம பொலிட்டிக்கலாக பார்க்குறோம், அரசியல் ரீதியாக பார்க்குறோம்.
ஓகே. அரசியல் ரீதியா. ம்.
அப்படி இருக்கும்பொழுது நாளைக்கு வேறு ஏதோ ஒரு என்ஃபோர்ஸ்மெண்ட் என்ஃபோர்ஸ்மெண்ட்டையும் பாலிடிக்ஸையும் சம்மந்தப்படுத்தலாம், அது கோர்ட் கிடையாது.
ஓகே.
என்ஃபோர்ஸ்மெண்ட் நாளைக்கு உள்ளே வந்து இன்னொரு கேஸில் வந்து இவரை வந்து உள்ளே பிடிச்சி போட்டால் வச்சுக்கோங்க, அது ரொம்ப அசிங்கமாக போயிடும் அது ஆக்சுவலாக.
ம். ம்.
அதனால கொஞ்ச நாள் இவர் கட்சி வேலை கவனிக்கிறதே பெட்டர்.
ம்.
அதுதான் என்னோட அதுதான் என்னுடைய கருத்து.
ம்.
அதனால அவர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவுன்னு தான் நான் நினைக்கிறேன் ஆக்சுவலாக.
ஆனா சார், இது அரசியல் ரீதியா சிஎம் தார்மீக ரீதியா கொடுக்க வேணாங்கிறது ஒண்ணு. ஆனா இது சட்ட ரீதியா நீதிபதிகள் வந்து கொஞ்சம் ஓவர் ரீச் பண்ணி இந்த விவகாரத்துல பண்றாங்கிற மாதிரி ஒரு பார்வை இருக்கே, அது எப்படி?
இல்லை, ஓவர் ரீச்சுன்னு பர்திவாலா அவர் வந்து நீதியரசர் பர்திவாலா ஓவர் ரீச்சுன்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்.
அவர் வந்து அவருடைய சந்தேகத்தை வெளிப்படுத்துறாரு.
ம்.
இவங்க அதை இல்லைன்னு ப்ரூவ் பண்ண வேண்டியது
ஆனா எம்எல்ஏவும் பவர்ஃபுல்லான பதவி தான், அவங்க அரசு தான் ஆட்சியில இருக்கு, அப்பவும் சாட்சிகளை கலைக்க முடியும்.
அதாங்க. அவர் எம்எல்ஏ இல்லாத போது கூட ஒரு பவர்ஃபுல்லாக தான் இருப்பார்.
ஆ.
கட்சிக்காரனாக இருந்தாலும் பவர்ஃபுல்லாக தான் இருப்பார்.
ஆ.
யார் வேணாலும் சாட்சியை கலைக்கலாம், எப்படி வேணால் கலைக்கலாம்.
அப்ப அங்க அமைச்சருங்கிறது ஒரு மேட்டரே கிடையாது இல்ல.
அதான் சொல்கிறேன்.
ம்.
ரெண்டாவது, இந்த சாட்சிகள்லாம் விசாரித்து முடியறதுக்கு பல வருடங்கள் ஆகும்.
ஆமா.
அது வரையும் வந்து அவர் அமைச்சர் பதவி இல்லாதெல்லாம் இருக்க முடியாது. அடுத்த தேர்தலை வின் பண்ணார் வச்சுக்கோங்க, மறுபடியும் ஒரு அமைச்சர் பதவிக்கான வாய்ப்புகள் வரும் அவருக்கு.
ம். ம். ம்.
ஸோ அதனால் நீதியரசர் வந்து சொல்லிட்டார். சொன்னது வந்து நம்ம அதுக்கு உள்நோக்கம் கற்பிக்க முடியாது. அதை வந்து விமர்சிக்க விமர்சிக்கிறதுன்றது இல்லை, விவாதிக்கலாம்.
ஓகே. ம்.
உள்நோக்கம் அவர் கிடையாது, உள்நோக்கம் நீதிமன்றத்துக்கு உள்நோக்கம் இல்லை.
ம்.
பட் ஆனால் விவாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா இது மாறுது. ஏன்னா இவருக்கு மட்டும் இது அப்ளை ஆகுது இல்லை, அதனால விவாதிக்கலாம்.
ம்.
விவாதிக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. பட் உள்நோக்கம் வச்சு இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது ஆக்சுவலாக வந்து.
ம்.
ஸோ இந்த பாயிண்ட்னால வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து உடனே அவரை மந்திரி ஆக்கியிருக்க வேண்டாம் என்பது என் கருத்து.
ம்.
இப்போ மறுபடியும் வந்து மந்திரி இன்னொரு ஜட்ஜி வந்த பிறகு அவர்கிட்ட போயிட்டு ஒரு ஆர்டர்ஸ் கேட்டு அவர் மந்திரி ஆக்கலாம்னு சொன்னா மந்திரி ஆக்கினா வச்சுக்கோங்களேன், வேற ஒரு கேஸில் அரெஸ்ட் பண்ணுறாங்க வச்சுக்கோங்க, அப்போ ஒரு சங்கடமான பொசிஷன் தானே.
ம். ம். ஓகே.
எதுக்கு திருப்பி திருப்பி let him let him clear everything, எல்லாமே கிளியர் ஆகிட்டு வரட்டும், கட்சி வேலையை பார்க்கட்டும்.
தேர்தல் நேரத்துல அதை avoid பண்ணிக்கலாம். ம். ம்.
அவர் ஒன்றும் இதாக இல்லை, அவர் வந்து அவருக்கும் ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க தான் போகிறாங்க, கட்சி வேலையை பார்க்கட்டும்னு விட்டுறது பெட்டர் என்பது என்னுடைய கருத்து.
ம். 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 ஆனா இப்போ செந்தில் பாலாஜிக்கு இருந்த இலாக்காவை பிரிச்சு தான் கொடுத்திருக்காங்க. புதிய அமைச்சரவை யாரையும் உள்ள எடுத்துட்டு வரல, கூடுதல் பொறுப்பு தான் கொடுத்திருக்காங்க. பொன்முடி வெளில போயிருக்காரு, அந்த ஒரு இடம் வேக்கன்ட் இருக்கு. அதனாலதான் திரும்ப திரும்ப இந்த கேள்வி வந்துட்டே இருக்கோ அந்த இடத்துல அமைச்சரவையில.
இல்லை இல்லை இப்போ இலாக்காவை பிரித்து கொடுத்துட்டாங்க இல்லையா?
ஆஹ்
இப்போ எலக்ட்ரிசிட்டியை வந்து தூக்கி சிவசங்கர்கிட்ட கொடுத்துட்டாங்க.
கொடுத்துட்டாங்க,
அவர் டிரான்ஸ்போர்ட்டு எலக்ட்ரிசிட்டி ரெண்டும் வச்சிருக்காரு.
பாக்குறாரு.
டெய்ரி டெவலப்மெண்ட்டை ராஜகண்ணப்பன்லேருந்து பிடிங்கி மனோ தங்கராஜ்கிட்ட கொடுத்துட்டாங்க.
எக்ஸஸ் டியூட்டியை இவர்கிட்ட கொடுத்துட்டாங்க.
அவர்கிட்ட வன இலாக்கா அவர்கிட்ட கொடுத்துட்டாங்க.
ம்.
ஸோ அதனால் வந்து இந்த இலாக்கா பிரித்து கொடுக்குற மதுவிலக்கு ஆயத்தீர்வை வந்து இவர்கிட்ட முத்துசாமிகிட்ட கொடுத்துட்டாங்க.
முத்துசாமி கொடுத்துட்டாங்க கொடுத்துட்டாங்க.
இப்போ இனிமேல் வந்து மந்திரிகள் போல் ரெண்டு மந்திரி போயிட்டு ஒரு மந்திரி தான் இன்க்ளூட் பண்ணியிருக்கு.
அதுதான் அந்த இடம், அந்த ஒரு இடம் தான் வேக்கன்ட் இருக்கு.
அந்த ஒரு இடம் வேக்கன்ட் இருக்கு.
ஆ ம்
அந்த ஒரு இடம் வேக்கன்ட் இருக்கிறதுனால எல்லாரும் நினைக்கிறாங்க. பட் அதை ஃபில்லப் பண்ணணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது ஆக்சுவலாக வந்து.
ம் ஓகே, அது அது முதலமைச்சர் அதிகாரம் தான்.
ஏன்னா அடுத்த தேர்தல் வந்து ஒரு பத்து மாதத்துக்குள்ள இருக்கிறதுனால மனோ தங்கராஜ் ஏற்கனவே அமைச்சராக இருந்ததுனால அவர் அங்கே போட்டிருக்காங்க.
ம் ம் ம்
மனோ தங்கராஜை போட்டதில் இன்னொரு கால்குலேஷன் இருக்கு. என்னன்னா, கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல கிறிஸ்தவ நாடார்கள் ஓட்டு இல்லை, அது வந்து இப்போ இவர் வந்திருக்காரு இல்லையா, நம்ம விஜய் விஜய் வந்திருக்காரு இல்லையா, விஜய் வந்ததுனால ஒருவேளை கிறிஸ்துவ நாடார்கள் ஓட்டு விஜய்க்கு போக போகுது, அதனால அங்கே நாகர்கோயிலில் மந்திரி இல்லாத இருக்காங்க, அதனால கிறிஸ்துவ நாடார்கள் ஓட்டு வரணுன்றதுக்காக கூட அவரை யூஸ் பண்ணியிருக்கலாம்.
நயினார் நாகே ஆ விஜய் வந்திருக்காரு. ஓகே. ம் கன்சால்டேட் பண்ணி கொடுக்கணும்.
என்னுடைய பாயிண்ட் என்னன்னா, மனோ தங்கராஜை நீங்கள் போட்டாலுமே போடாட்டியும் கூட திமுக அணிக்கு தான் அந்த கிறிஸ்துவ நாடார்கள் ஓட்டு வரும்.
ஆ ஓகே சார். அந்த
ஏன்னா காங்கிரஸ் அங்கே இருக்கிறதுனால அங்கே தான் போகும் அது ஆக்சுவலாக.
ஓகே. ம் ம்
அதனால எந்த கால்குலேஷன் அவரை மீண்டும் கொண்டு வந்தாங்கன்னா, ஒரு புதுசாக ஒருத்தரை போடுறதுக்கு பதிலாக ஏற்கனவே இருந்த ஒருத்தரை போடலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்போ ஏற்கனவே இருந்த செஞ்சி மஸ்தான் கொடுத்துருக்கலாம்ல.
ம் ம் வட மாவட்டங்கள்ல மினிஸ்டர் இல்லையே சார்.
ஆ இப்போ விழுப்புரம் மாவட்டத்துக்கு யார் மந்திரி?
ஆ யாருமே இல்லையே அந்த.
இப்போ அங்கே வந்து மந்திரி இல்லை, அவங்க நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க. அங்கே வந்து வசந்தம், இப்போ உடைய இவர் வந்து பொன்முடி பொன்முடி வந்து உடையார் காஸ்ட் அவர்.
ம் ஆமா
அங்கே வசந்தம் கார்த்திகேயன் கள்ளக்குறிச்சியில் உடையார் காஸ்ட் ஒருத்தர் இருக்காரு, பல்லாவரத்தில் ஈ கருணாநிதி இருக்காரு, லக்ஷ்மண வன்னியர் வச்சுக்கோங்க.
ஆமா. லக்ஷ்மணன் ஆ வன்னியர் இருக்காரு.
ஸோ யாராவது ஒருத்தர் நீங்கள் விழுப்புரம் மாவட்டத்தில் கொடுத்துருக்கலாம் இல்லையா?
ம்
ஸோ இப்போ உடையார் டாமினண்ட்டாக இருக்கிற ஏரியாக்கள் ஒரு மூணு நாலு தொகுதி இருக்குது. அங்கே வந்து திமுகவுக்கு கொஞ்சம் பொன்முடி வந்து கட்சியை விட்டுலாம் போக மாட்டார், கட்சிக்கு எதிராக எதுவும் பண்ண மாட்டார். ஆனால் அவர் ஆர்வம் இல்லாமல் இருப்பார்ல.
ஆமா.
அப்போது அங்கே அவங்க ஜாதிக்காரங்கிட்ட இன்டெரக்டாக நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு என்ன வேணால் பண்ணிக்கோங்க, நான் ஒன்றும் இனிமேல் கேன்வாஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாருன்னா அவங்க வந்து ஏடிஎம்கேக்கு போட்டாங்கன்னா என்ன பண்ணுறது?
ஓகே.
ஸோ அதனால் அதில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது. அதை கவனிப்பார்னு நினைக்கிறேன் ஸ்டாலின் அவர்கள் விழுப்புரம் மாவட்டத்தில் அதை கவனிப்பார்னு நினைக்கிறேன்.
ம்
இப்போ செஞ்சு அங்கேயே மூணு மாவட்ட செயலாளர் இருக்காங்க. இப்போ பொன்முடியோட பையனே ஒரு மாவட்ட செயலாளர், லக்ஷ்மணன் ஒரு மாவட்ட செயலாளர், செஞ்சி செஞ்சி மஸ்தான் ஒரு மாவட்ட செயலாளர்.
ம் ஆமா. மாவட்ட செயலர்.
அதனால பொன்முடி பையன் அங்கே இருக்கிறதுனால சரி பையனுக்கு இனிமேல் கவனிக்கலாம், பையனை பார்த்துக்கலாம், இனிமேல் அவர் அவர் வந்து இனிமேல் கட்சி வேலையை கவனிச்சுட்டு போட்டோன்னு இவர் டிசைட் பண்ணியிருக்கலாம், அது ஸ்டாலின் அவர்கள் டிசைட் பண்ணியிருக்கலாம் தான் நான் நினைக்கிறேன் ஆக்சுவலாக.
ஓகே. ம் ம் ஸோ அப்போ தார்மீக ரீதியா அமைச்சர் ஆக்காம தேர்தல் வேலையை மட்டும் பாருங்க, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம், இருபத்தாறு எலெக்ஷனுக்கு அப்புறம் பாத்துக்கலாங்கிற முடிவை தான்.
பொன்முடிக்கும் அதுதான், பொன்முடிக்கும் அதுதான், செந்தில் பாலாஜிக்கும் அதுதான் நான் நினைக்கிறேன்.
ம் செந்தில் பாலாஜிக்கும். ஸோ இதுதான் கடைசி அமைச்சரவை மாற்றம் அப்படின்னு எடுத்துக்கலாமா சார்?
ஏமா இதுக்கப்புறம் வந்து ஒன்றும் வரத்துக்கான வாய்ப்பு இல்லை. சப்போஸ் ஏதாவது இனிமேல் என்ஃபோர்ஸ்மெண்ட் யாராவது பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டால் அதாவது இருக்கும்.
ஓகே. ம்
ஏன்னா என்ஃபோர்ஸ்மெண்ட் தொடர்ந்து ஒரு லிஸ்ட் வச்சிருக்காங்க.
ஆ
நேரு இப்போ நேருவே ஸ்கேனரில் தானே இருக்காரு, அனிதா ராதாகிருஷ்ணன் ஸ்கேனரில் தானே இருக்காரு.
இருக்காரு. ஐபியோட வழக்கம் ரத்து பண்ணியிருக்காங்க.
இப்போ ஐபியோட கேஸ்லாம் அது விடுங்க, கேஸை திருப்பி விசாரிக்கிறது வேற.
ம்
நேரடியாக என்ஃபோர்ஸ்மெண்ட் ஸ்கேனரில் இருக்கிறவங்க நேரு இருக்காரு, அனிதா ராதாகிருஷ்ணன் இருக்காரு, இவங்களாம் என்ஃபோர்ஸ்மெண்ட் ஸ்கேனரில் இருக்காங்க.
ம் துரைமுருகன் இருக்காரு.
வேறு துரைமுருகன் இருக்காரு, நிறைய பேர் இருக்காங்க.
ம் துரைமுருகன்.
ஸோ அதனால வந்து என்போர்ஸ்மெண்ட் மட்டுமே நினைச்சா அரெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு லெவல் லெவலில் இருக்காங்க.
ம்
அந்த கனி கனிம வளம் பிரச்சனை இருக்குது, அது வந்து துரைமுருகனுடைய விஷயமா இருக்குது.
ம்
ஸோ அதனால் வந்து டாஸ்மாக் வந்து செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் பிரச்சனையான ஒரு விஷயமா மாறலாம். ஆனால் டாஸ்மாக்கில் வந்து ஏடிஎம்கேல போட்ட எஃப்ஐஆரும் இருக்குது, அதை பற்றி அவங்க கண்டுக்க மாட்டேன்றாங்க. என்போர்ஸ்மெண்ட்டு பாரபட்சமான ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து கோர்ட்டில் எப்படி எடுபடுன்னு சொல்ல முடியாது. பட் திமுக ரொம்ப தயாராக இருக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அடுத்த ஒரு பத்து மாசத்துல திமுகவுக்கு நிறைய பிரச்சனைகளை வந்து மத்திய அரசு கொண்டு வரும். இப்போ நயினார் நாகேந்திரன் அமித்ஷாவை சந்திச்ச போது அமித்ஷா சொன்ன ஒரு விஷயம் என்னவான்னா, நாங்கள் நிறைய ட்ரபிள் பண்ணுவோம் டிஎம்கேவை, அதை நீங்கள் பொலிட்டிக்கலைஸாக நீங்கள் பொலிட்டிக்கலாக நீங்கள் திமுகவுக்கு எதிராக நீங்கள் பண்ணணும்.
ம் கவுண்டர் பண்ணுங்க. ம் ம்
நீங்கள் திமுக வந்து எப்படி டெல்லி கவர்மெண்ட்டை நம்ம எப்படி செல்வாக்கு இழக்க வச்சோமோ நம்ம பிரச்சாரத்தினால, என்ஃபோர்ஸ்மெண்ட் ரைடு போன்ற விஷயங்கள்னால, அதே மாதிரி திமுகவை செல்வாக்கு இழக்க வைக்கணும், நீங்கள் அதை பாலிடிக்ஸில் யூஸ் பண்ணணும் கரெக்டாக அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம் அதை பண்ண அதை நயினார் பண்ணிடுவாரா?
அதை வந்து நயினார் நாகேந்திரன் பண்ணணும்னு சொல்லிட்டு தான்
பண்ணிடுவாரா? அதை அவருக்கு கேப்பபிளா?
அவர் இப்போ பண்ணுவாரான்னு தெரியல. ஏன்னா அவரை பொறுத்த மட்டும் ஒரு அண்ணாமலை மாதிரி கேப்பபிளான்னு சொல்ல முடியாது.
ம்
அண்ணாமலை வந்து சும்மா காற்று இல்லாத இடத்துலயே காற்றை உருவாக்குவார், அந்த மாதிரி ஆசாமி அவர்.
ம்
இவர் நாங்கள் நயினார் நாகேந்திரன்லாம் அந்த அளவுக்கு திறமைசாலியான எனக்கு டவுட்டாக இருக்கு.
ஆனா இப்ப அதிமுகவோட சேர்ந்து இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் வேகமா அந்த பிரச்சாரத்தை பண்ண முடியும்ல அவங்களால.
முதல்ல அதிமுக மேலேயே ஊழல் குற்றச்சாட்டுகள் நிறைய இருக்குங்க. அது திமுகவே ஆக்ஷன் எடுக்காத பேசாமல் இருக்காங்க, என்ஃபோர்ஸ்மெண்ட்டும் அதை பற்றி கண்டுக்காத இருக்காங்க.
ம் ம்
அதனால அமித்ஷாவுக்கு வந்து அதிமுகவோட கூட்டணி வச்சதே வந்து அவங்க அமித்ஷாவுக்கு வந்து அதிமுக ஊழலை டிஃபெண்ட் பண்ணணும், பழனிசாமிக்கு வந்து பாஜக தமிழ்நாட்டுக்கு செய்யற துரோகத்தை டிஃபெண்ட் பண்ணணும்.
ம் ஓகே
ஒருத்தருக்கு ஒருத்தர் டிஃபெண்ட் பண்ண வேண்டிய லெவலில் தான் இருக்காங்க.
ஓகே
அவரும் எடப்பாடி ஊழல், வேலுமணி ஊழல், தங்கமணி ஊழல், எல்லா ஊழலும் இருக்கு. இவங்க வந்து பாஜக ஊழல் திமுக சொன்னாங்கன்னா திருப்பி திமுக அடிக்கும், ஏன் அவங்க கூட இருக்கிறது யார் யார் அப்படின்னு.
ம் ம்
அப்போ நீங்கள் அவங்கள டிஃபெண்ட் பண்ண வேண்டிய கற்பு பேனல்லாம் பார்த்தீங்கன்னா டிவி பேனல்லாம் அதிமுக ஊழலை பற்றி பேசவே மாட்டேங்கிறாங்க, வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க பாஜக ஆட்கள்.
டிபேட்.
அது மாதிரி தான் இருக்கானுங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அதிமுக ஊழலை பற்றி பேசும்போது பாஜக சைலண்டாக இருக்கானுங்க.
ம்
அப்போது பாஜக தமிழ்நாட்டுக்கு செய்கிற துரோகத்தை பற்றி திமுக பேசும்போது அதிமுக டிஃபெண்ட் பண்ண அதிமுக டிஃபெண்ட் பண்ண வேண்டிய கட்ட தர்ம சங்கடமான நிலைமை.
அதிமுக அமைதியா இருக்காங்க. ஒரு தர்ம சங்கடமான நிலைமையில. ம்
ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து முட்டு கொடுக்க வேண்டிய லெவலில் அவங்க இருக்காங்க ஆக்சுவலாக.
ம்
ஸோ திமுகவுக்கு வந்து இது ஒரு அட்வான்டேஜஸான பொசிஷன் தான் அது ஆக்சுவலாக.
ஓகே
ஆனால் இவங்களுக்குள்ள அட்வான்டேஜ் என்னன்னா, பாஜக அதிமுக பாமக தேமுதிக கூட்டணி அமைஞ்சதுன்னா அது ஸ்ட்ராங்காக இருக்கும். அது அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது.
ஓகே ம் கன்சாலிடேட் பண்ணுவாங்க.
இந்துத்துவ ஓட்டெல்லாம் கன்சாலிடேட் பண்ணுவாங்க அதில். அதனால் ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டு கொஞ்சம் திமுகவுக்கு போனால் கூட அது போகிற ஓட்டு கொஞ்சம் பிரியறதுனால, எதிர்ப்பு ஓட்டு பிரியறதுனால திமுகவுக்கு அட்வான்டேஜாக இருக்கும்.
ஆ சார். எஸ் இருக்கும்.